ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க போட்ட பிளான் பக்காவாக போயிட்டுருக்கு. இதில் வந்து பலிக்கடாவாக ஆயிருக்கிறது நம்ம விஜயும் மல்லியும் தான். இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றுறதுக்கு வேறு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளை கூப்பிட்டாலும் அவருக்கு இப்போதைக்கு வேறு வேலையில் பிஸியாக இருக்காரோ என்னவோ, நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே மன வருத்தத்தில் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட மனக்கசரம் மனக்குமுறல் எல்லாமே கடவுளுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு கேட்டுருச்சு. அந்த ஜட்ஜுக்கிட்ட எழுதுனா பாருங்க ஜட்ஜ்மெண்ட்டு, ஐயோயோ அதை காதில் கேட்டாலேயே காதில் ரத்தம் வந்துடும் போல், அந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாரு. வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு தகுதியே இல்லை விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால் ரிப்போர்ட் மூலிமா என்ன சொல்ல வராங்கன்னா, இனிமே வெண்பா வந்து விஜய்கிட்ட இருக்கவே கூடாது. ஏன்னா விஜய்க்கு வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு தகுதியே இல்லை. அவர் இருந்துக்கிட்டு ஏற்கனவே ரேணுகாவை கொலை பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் 2 டைம் நம்ம வெண்பா குட்டியை தொலைச்சிருக்காரு. அவங்க ஒய்ஃபையும் விவாகரத்து பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்டவர்கிட்ட போய் இருந்தால் எதுவுமே சாத்தியம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்துக்கிட்டு ஒரு இது ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்றாரு. அதுக்கான காப்பி தான் நம்ம கதிரேசங்கிட்ட இருக்குது. அவர் சும்மா இருப்பாரா? அதை வச்சுக்கிட்டு டே டே இங்கே பாடுறா, இத்தனை நாளாக என்ன ஆட்டம் போட்டுட்டு இருந்தேன், இப்போ பாரு கடவுள் வந்து உனக்கு சரியான ஆப் வச்சு உன்னை மூலையில் உட்கார வச்சிட்டான். நீ அதுக்கு தான் ரொம்ப ஆடாத ஆடாதன்னு சொல்லிட்டு நான் அப்பந்தே சொல்லியிருந்தேன். ஆனால் நீ கொஞ்சம் நெஞ்சமாட ஆட்டம் ஆடின, கொஞ்சம் நெஞ்சமா ஆடின, அதிகமாக ஆடின, அதுக்கு தான் கடவுள் வச்சான் பாரு உனக்கு ஆப்பு. இனிமேல் நீ இதை விட்டு ஏழவே கூடாது, அந்த அளவுக்கு உனக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காரு. நான் கூட உன்னை அறிவாளி பெருமாளின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக நானே மனக்கணக்கு போட்டேன். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை அப்படின்ட்டு எனக்கு இப்போ தான் தெரிய வருது. ஏன்னா நீ ஒரு டுபாக்கூரு, உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. உன் கூட யார் இருக்காங்களோ அவங்களால சந்தோஷமாகவும் இருக்க முடியாது, உன்னால் எதுவும் செய்யவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரால் என்னென்ன அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. பார்த்துக்கோ, இதுதான் நீ என் பேத்தியை பார்க்குற கடைசி நிமிஷம், கடைசி நொடி, கடைசி நாள்னா சொல்ல மாட்டேன். கடைசி நாள்னால் இன்றைக்கி நைட்டு 12 மணி வரையும், அது வரையும் இருக்கிற மாட்டாளே என் தங்கம். அவளை கூட்டிகிட்டு ஒரே நிமிஷத்தில் இந்த வீட்டை விட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். அதுக்கப்புறம் நீயாச்சு யாராச்சு அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை. எங்கள் பேத்தி எங்கள் கூட சந்தோஷமாக இருக்கணும், அவள் நிம்மதியாக இருக்கணும், ஒரு வேளை சோத்துக்கு கூட அவள் கஷ்டப்படக்கூடாது. ஒரு நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்து காரில் போனால் இன்னொரு நாளைக்கு வேறு காரில் போட்டோம், ஒரு நாளைக்கு பைக்கில் போட்டோம், ஒரு நாளைக்கு ஸ்கூட்டரில், எல்லாத்துக்கும் தனித்தனி டிரைவர், தனித்தனி இதுன்ட்டு அவளுக்கு இல்லாததே இருக்காது. மொத்தத்தையும் அவள் காலடியில் நான் கொட்ட போகிறேன். அதுக்கப்புறம் அவள் தாத்தா தாத்தா நீ என் பின்னாடி தான் சுற்றி வர போகிறான். இப்போ டாடா டாடான்னு உன்னை கூப்பிட்றான். நீ ரொம்ப பெரும் பீத்திக்காத, ஒரு வருஷம்தான், ஒரே வருஷம்தான், அதுக்கப்புறம் உன்னை அவள் என்னன்னு கூட கண்டுக்கவே மாட்டாள். அப்பா அப்படின்ற ஒருத்தர் இல்லவே இல்லை சொல்லிட்டு அவளை வந்து நான் வளர்க்க போகிறேன். அதுக்கப்புறம் நீ அவள் மூஞ்சிலேயே முழிக்கவே முடியாது, அவள் மூஞ்சில் முழிக்கவும் மாட்டாள். ஏன்னா நீ கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் பரப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஐயோ என் குழந்தைய என்கிட்ட பிரிச்சுட்டாங்களே, கோர்ட்லேருந்து ஆர்டரே வந்துச்சு, நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், என் பொண்டாட்டிக்கு ரேணுகாவை தான் தொலைச்சிட்டேன், அதுக்கப்புறம் கடவுள் மாதிரி என் குழந்தைய கொடுத்தேன், அந்த குழந்தை கூட இத்தனை வருஷமாக சந்தோஷமாக இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையில் மல்லின்னு ஒருத்தி வந்தா, இப்போ அவளும் போயிட்டா. எதுக்காக இந்த வாழ்க்கையில் எனக்கு இவ்வளோ கஷ்டம் சொல்லு? அவள் போயிட்டா சரி, அவள் பாதியில் வந்தவ பாதியில் போயிட்டான்னு இருந்தால் அதுக்கும் மேலே பெரிய கஷ்டம் என் தங்க புள்ள இந்த லூசு இருக்கே வெண்பா, அவளையும் தூக்கிட்டு போயிட்டேன். இதுக்கு மேலே நான் என்ன தான் பண்ணுவேன்? என் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் போயிடுச்சு, கடவுளே உனக்கு கண் இல்லையான்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுனுக்காரு. அதை பார்க்குற நிஷாவுக்கும் சரி, அவங்க அப்பா கதிரேசனுக்கும் சரி, சரியான சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எப்படி வெளிக்காட்டணும்னு அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியல. அதனால் ரெண்டு பேருமே பித பிதன்னு மூச்சுன்னுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஆட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா இன்னொரு பக்கம் வேற மாதிரி இருக்குது. இது எதுவுமே நம்புற மாதிரியும் இல்லை, நம்ப முடியாத மாதிரியும் இல்லை. ஆனால் எல்லாமே உண்மைதாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணுற சின்ன தப்புனால பெரிய பெரிய இடத்துல அசிங்கப்படுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம என்ன தான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போனாலும் அவங்களுக்கு ஒரு சில விஷயத்த பிடிச்சிக்கிட்டு அதிலேயே தொங்கிக்கிட்டு நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க. அந்த இடத்துல நம்ம வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட தெரியாமல் நம்ம தான் குழம்பி போய் நின்றுட்டுருக்கணும். அதுக்காக தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமையை மனசுக்குள்ளே வச்சுருக்கோம். அந்த திறமையை எல்லாருமே கொண்டு வந்தால் எல்லாருமே ஜெயிக்கலாம். ஆனால் அதை யார் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு யாரோ ஒருத்தரோட தூண்டுகோல் அப்படின்றது ஒன்று தேவைப்படுது. இல்லைன்னா எப்போவுமே ஒரே இடத்துல இருக்கும், ஒரே இடத்துல தான் இருக்கணும். நாலு இது கடந்து போனால் தான் நாலு அறிவுரை நமக்கு சேர்ந்து வரும். இல்லைன்னா கஷ்டத்து மேலே கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சுட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யம் நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.